Hi hello friends, இன்னைக்கான டே வந்து ஒரு பெரிய டாஸ்க் கூட தான் ஸ்டார்ட் ஆக போகுது. என்ன டாஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலத்தெல்லாம் வந்து நம்ம சேடை வைக்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு நிலத்தை நம்ம வந்து சேடை வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம டிராக்டர்ல பண்ணியிருந்தோம். இதை வந்து மாட்டில் பண்ண போகிறோம். அதனால தான் வந்து இது பெரிய டாஸ்காக இருக்க போகுது. ஸோ நம்ம கிட்ட இருக்கிற மாடு வந்து இது வரைக்கும் ஏர் மட்டும்தான் ஓட்டியிருக்கு. சேடையில வந்து நம்ம ஓட்டுனதே கிடையாது. நம்ம வாங்கிட்டு வந்த புதுசுல இருந்து இது வரைக்கும் நம்ம சேடையில ஓட்ட கற்றுக் கொடுத்ததே கிடையாது. இன்னைக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்ட போறோம். ஸோ எப்படி இருக்க போகுது அப்படின்றத நீங்களே பாருங்க. கண்டிப்பா சேத்துல ஓட்ட போறோம் அப்படின்னு சொன்னதுமே வந்து மாடு வந்து ஒருத்தரா ஓட்டினா போகாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து பின்னாடி ஓட்ட ஸ்டார்ட் பண்ணாரு. நான் முன்னாடி வந்து கவுரு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்போதான் வந்து மாட்டுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஓட்ட ஆரம்பிச்சோம். கிட்டத்தட்ட ஒரு 1 hour ஆச்சு ஓட்டினோம். அப்போதான் வந்து அது ஓரளவுக்கு வந்து போக ஸ்டார்ட் ஆச்சு. அது வரைக்கும் வந்து அப்படி போகிறது இப்படி போகிறது கீழே உழுறது இந்த மாதிரி நிறையவே வந்து ப்ராப்ளமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப டயர்டாயிட்டேன் மாட்டை முன்னாடி கூட்டின்னு போகிறதுக்கு. அதுக்கப்புறம் அம்மா கொஞ்ச நேரம் வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவங்களால முடியல. ஏன்னா அந்த சேத்துல காலை வச்சு எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. சரி ஓகே நம்மளே போய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்பாவுமே வந்து ஒரு வழியாக வந்து ஓட்டி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு 10 மினிட்ஸ் வந்து சரி ஒருத்தரா ஓட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா மட்டும் ஓட்டினாரு. ஓரளவுக்கு நல்லாவே போச்சு. ஒரு வழியா ஏரெல்லாம் ஓட்டி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அண்டை வெட்டுற வேலை இருந்துச்சு. அப்பா வந்து ஏர் ஓட்டுனதுனால ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு. அப்புறம் நானும் அம்மாவுமே சேர்ந்து அண்டெல்லாம் வெட்டி முடிச்சிட்டோம். ஸோ இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு எனக்கு வந்து கண்டிப்பா வந்து அம்மாவும் அப்பாவும் தான் கூட ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. இந்த வீடியோ எடுத்த கிரெடிட் வந்து எங்க அக்கா பையனுக்கு தான் போய் சேரும். அவன் என்னதான் வந்து சின்ன பையனா இருந்தாலும் ஸோ எப்பவுமே வந்து நம்ம நிலத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தா வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். அந்த டைம்ல வந்து சரி எனக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லை, வேற வழி கிடையாது, இவங்ககிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட கொடுத்துருந்தேன். அவன் ஓரளவுக்கு வந்து எடுக்க தெரிஞ்ச அளவுக்கு எடுத்து கொடுத்துருந்தான். ஸோ எனக்கு வந்து அந்த வீடியோவை பார்க்க சொல்ல ஓரளவுக்கு சந்தோஷமா தான் இருந்துச்சு. பரவாயில்ல இந்த அளவுக்கு நல்லாவே எடுத்திருக்கான் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வழக்கம் போல ஷாப்புக்கு கிளம்பிட்டேன். உங்களோட டே வந்து இன்னைக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஓகே கைஸ், இதே மாதிரி ஒரு பிளாக்ல நாளைக்கு நான் உங்களை வந்து மீட் பண்றேன். Bye, see you, take care.